Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ஏய் விஐபி கஸ்டமர்லாம் வந்திருக்காங்கயா, வந்து பாரியா அப்படின்னு சொல்லும்போது யார் யா அது வந்திருக்கா, இந்த குடும்பத்தோட முக்கியமான ஒரு அங்கமாக மாற போகிறவர் எசகி புருஷா பாரியா அப்படின்னு சொல்லும்போது வாசலில் திரும்பி பார்த்தா வெங்கடேஷ் தான் வந்திருக்காங்க. ரத்னாவை கல்யாணம் முடிக்க போகிற மூத்த மாப்பிள்ளை இவர் தான். அப்பா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்ப்பா, இவர் எசகி புருஷராக இருக்காப்புல, எசகி வந்து எனக்கு மூணாவது தங்கச்சி, ஆனால் இவர் வந்து திருட்டுத்தனமாக கேடித்தனமாக வந்து தாலி கட்டிட்டாப்புல. அப்படி இருக்கும்போது இவர் பெரியவரா இல்லை லேட்டாக கல்யாணம் பண்ணி குடும்ப கௌரவத்தோட தாலி கட்டுற நம்ம வெங்கடேஷ் வந்து மூத்தவரா? டே உனக்கு தெரியாதா, இவர் சின்ன பையன்டா. ஏன்னா இவர் வந்து எஸ்சி கழுத்தில் தானே தாலி கட்டியிருக்காரு. ஆனால் வீட்டோட பெரியவர்னு பார்த்தா ரத்னா கழுத்தில் யார் தாலி கட்டுறாங்களோ அவங்க தான் பெரியவங்க. அப்பனா இவன் சின்ன பையனா? சரி சின்ன பையன் அப்படி இங்கே உட்காந்துக்கிட்டே இரு, என்னையா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு என்னை கலாய்க்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் நான் வந்தேனா, எனக்கு விருந்து வேணாம் ஒன்று மண்ணும் வேணான்னு சொல்லிட்டு அவங்க மாட்டி ஏஞ்சி போகலான்னு இருக்கிறப்ப, சார் நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல சார் அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி வந்து வராங்க. அந்த இடத்துல ஒன்றை வந்து திரும்பி நின்று சல்யூட் வந்து அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி பார்த்தா யாருமே இல்லை. என்னடா நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கியா, இப்போ உண்மையிலேயே வந்து டிஎஸ்பி வந்து வந்திருக்காங்க, முத்துப்பாண்டி பின்னாடி தான் நிற்கிறாங்க, இனிமேட்டு யார் வந்தாலும் நான் பயப்பட போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம முத்துப்பாண்டி. ஏய் எசகி புருஷா, முன்னாடி பண்ணது காமெடி, இப்போ வந்து ஒரிஜினலாகவே வந்து உன்னோட அதிகாரி வந்து வந்திருக்காங்க. எந்த விளக்கெண்ணையாக இருந்தாலும் நான் திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. முத்துப்பாண்டி நான் தான் விளக்கெண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் ஷோல்டரில் வந்து தட்டுறாங்க. திரும்புகிறாங்க. அந்த இடத்துல முத்துப்பாண்டி செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சார் குட் மார்னிங் சார், இல்லை சார் குட் ஆஃப்டர்நூன் சார் அப்படின்னு சொல்லி மாறி மாறி பேசுகிறாங்க. என்ன பலமான வழுக்கமாக இருக்குது, என்ன எனக்கு வந்து இப்படி தான் பேர் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாங்க. இல்லை சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க அதனால தாங்கிற மாதிரி என்னென்னமோ சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் உன்னோட அதிகாரியாக வரல, சண்முகத்தோட நண்பராக தான் இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. கேஷுவலாக நீ உட்காரணுன்னே, ஐயா விருந்து சாப்பாடெலாம் சாப்பிட்லாம், கொஞ்ச நேரம் ஆகட்டும், ஏ விருந்துக்கான இலை இதெல்லாம் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி விருந்து ஜமாச்சிருவோங்கிற மாதிரி சண்முகம்லேருந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கப்ப, சார் கொஞ்ச நேரம் வெளில போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு எசகி புருஷர் வேக வேகமாக போகிறாங்க. அதாவது நம்ம முத்துப்பாண்டி என்ன எசகி புருஷன் கோச்சிட்டு போகிறான், சரி பின்னாடியே போவோன்னு சொல்லி பரணியும் ஒரு பக்கம் சண்முகம் வந்து வாசல் வச்சு தடுக்கிறாங்க. என்ன என்னோட அதிகாரியை கூப்பிட்டு வச்சு என் வாழை வந்து ஒட்ட நறுக்கிடலான்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக முடியாது, என்னால் இந்த விருந்து சாப்பாடை கலந்துக்கவே முடியாது. அப்படியா, இப்போ நீ மட்டும் சாப்பாடு வந்து மரியாதையாக உள்ளே உட்காந்து சாப்பிட்லன்னு வச்சுக்கியேன், நீ ஆல்ரெடி வந்து எசக்கிய இது மாதிரி பண்ணது, அப்புறம் தலையிலேருந்து என்னமோ வந்தது, இது எல்லாத்துக்கும் வந்து ஆதாரம் எல்லாமே இருக்குது, நீ ஊர் முன்னாடி வந்து மன்னிப்பு கேட்டது, இது எல்லாம் வச்சு உன் சீட்டை கிழிச்சிருவேன் அப்படின்னு பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணி எப்படி அபிப்பிராயம்? இல்லை SP முன்னாடி அந்த வீடியோ வந்து போட்டு காட்டுட்டா அப்படின்னு சொன்னோன்னே, ஒன்று வேணாம் நானே வரேன். ஏ எசக்கி புருஷன்லாம் கோவப்பட்டு பேசுவாப்புல, ஆனால் அவருக்கு எதுவுமே கிடையாது, கௌரவம் கிடையாது, மானம் மரியாதை எதுவும் கிடையாது. சொன்னால் கேட்டுப்பாப்புல, என்ன அப்பப்போ துள்ளுவாப்புல. நம்ம வந்து இழுத்துட்டு உள்ளே உட்கார வைக்க வேண்டியதான். நீ ஏன் உட்காந்தா நல்லா இருக்கணும்னு அப்படியே வந்து உட்காடுறாங்க. பக்கத்தில் வந்து தம்பி உட்காரு தம்பி, சின்ன பையன் மாதிரி கூச்செல்லாம் படக்கூடாது, நல்லா உட்காந்து சாப்பிடணும் சரியான்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து நக்கல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஏ புருஷனோட உட்காந்து சாப்பிடுவியா, இல்லை உட்காந்து பரிமாறிக்கிட்டு இருப்பியா? போய் எசக்கி போய் அவன் பக்கத்தில் வந்து உட்காருப்பான்னொன்னே முத்துப்பாண்டி பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. சாப்பாடு வந்து ரத்னா வந்து பரிமாறலான் இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, ஏய் நீயும் வருங்காலத்தை அவரோட மனைவியாக தான் ஆக போகிற, உட்காந்து சாப்பிட வேண்டியதானு ரெண்டு பேரும் மாறி மாறி சாப்பாடு வந்து ஊட்டி விடுறாங்க. ரொம்ப உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி வேறு வழியே இல்லை, எஸ்பியே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால நம்மளும் சாப்பிட்டு வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. தட்டு இலை எல்லாம் இங்கே இருக்கணும், தேவையில்லாமல் பக்கத்தில் வந்து கண் பார்வை போச்சு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எஸ்கி வந்து செமையாக வந்து பேசுகிறாங்க நம்ம முத்துப்பாண்டி கிட்ட. அப்படியே சாப்பிட்டு முடிச்சு கையெல்லாம் அலம்பிட்டு வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து முத்துப்பாண்டியோட அதிகாரி வந்து அப்படியே வந்து வைகுண்டம் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. என்னையா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், இப்போ நான் உங்கள் சொந்தக்காரராக தான் வந்திருக்கேன். அந்த முருகன் அருளால் உங்கள் குடும்பத்துக்கு செல்வம் செழிப்பாக வந்து இருக்கட்டும், நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே நடக்கட்டுங்கிற மாதிரி விபூதி வச்சு விட்றாங்க. அதே மாதிரி தான் SP வந்து போனதுக்கப்புறமேட்டுக்கு முத்துப்பாண்டி காலில் விழுப்பா அப்படின்னு சொல்லும்போது காலில் வந்து விழுவுறாங்க, வேறு வழியே இல்லாமல். முத்துப்பாண்டி என் பையன் உன்னை எப்பயோ வந்து அனுப்பிச்சி வச்சிருப்பான், இது எல்லாம் வேணான் இருக்கானா முழுக்க முழுக்க காரணம் எசக்கிக்கு. நீ நல்ல ஒரு கணவராக நடந்துக்கிட்டால் போதும், தேவையில்லாமல் வந்து என் பொண்ணு கண்ணுலேருந்து கண்ணீர் வர மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கே, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசி ஆசீர்வாதம் பண்ணி அப்படியே அனுப்பிச்சி வைக்கிறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு போகும்போது அண்ணன் இனிமேட்டு நான் அடிக்கடி வீட்டுக்கு வரலாமா, உன் வீடுடா இது, நீ எப்போ வேணான்னு வரலாங்கிற மாதிரி அந்த இடத்துல சண்முகம் வந்து சொல்லிடுறாங்க எசக்கிட்ட. வீட்டுக்கு வந்தோடனே எட்டி ஒரு பெஞ்ச் இருக்குது, அதில் தண்ணிலாம் நிறையா வச்சுருக்காங்க. அதை உடச்சோன்னே அது எங்கே போச்சுன்னே தெரில, அவ்வளோ தூரத்துக்கு பவர்ஃபுல்லாக வந்து உடச்சிட்டா இருப்பில் இருக்குது, வெளியில் தாண்டி விழுந்துருச்சு. டேய் என்னடா இவ்வளோ கோவமாக வந்திருக்க? ஆமாம்ப்பா என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, என்னை அவமரியாதைப்படுத்திட்டாங்க. அப்போனா வர வேண்டியதானே, எங்கே வரது? அதான் SP வந்து கூப்பிட்டு வச்சுட்டாங்களே, அவர் ஏன்டா அங்கே வந்தார்? சண்முகத்தோட ஃப்ரெண்டுங்கிறாரு, என்னென்னமோ பண்ணிட்டாருப்பா, அவர் இருக்கிறனால என்னால் வாயே திறக்க முடியாமல் போயிடுச்சு, நான் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டேன்ப்பா அங்கே இருக்கிறப்பெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நல்ல புத்தி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கலாம், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கெட்ட புத்தி தானே இருக்குது, ஏய் என் புள்ளியாடி அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எசக்கி வந்து அடிக்கலான்னு வராங்க. நம்ம சவுந்தரபாண்டி ஒன்றும் முத்துப்பாண்டி வந்து தடுத்துட்டாங்க. நீ ஏதாவது இப்போ கை நீட்டுன்னு வச்சுக்கங்க என் வேலையே போயிடும், தயவு செஞ்சு இது மாதிரிலாம் பண்ணாதப்பா, எதுவாக இருந்தால் அப்புறமேட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, மரியாதையாக சொன்னால் ஓகே தான், இல்லைன்னு வச்சுக்கோங்க SP வருவாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வருவாங்க பார்த்துக்கன்னு. முத்துப்பாண்டி வந்து சவுந்தரபாண்டியனை அப்படியே தள்ளிட்டு போகிறாங்க. தயவு செஞ்சு அமைதியாக இருப்பா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொன்னோன்னே பரணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம ரத்னா பக்கத்தில் வந்து செல்லக்கனி வந்து இருக்காங்க அந்த இடத்துல.
நான் வந்து பரிகாரம் பண்ணலான்னு இருக்கேன், பால் கூட எடுக்கலான்னு இருக்கேன், அதனால தான் அத்தைக்கு ஃபோன் அடித்து வர சொல்லியிருக்கேன். அப்படியா, பாக்கியம் வராங்களா? ஓகே ஓகே, அவங்க எதுவாக இருந்தாலும் சொன்னாலும் சிறப்பாக பண்ணிடலாம். எதுக்காக பண்ணுறேன்? எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, நீ கல்யாணம் நடக்கணும் தான் பண்ணுறேன்னு சொல்லி செல்லங்கனி வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி காமெடியாக பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.